நம்ம உடம்புல பத்து வகையான வாயுக்கள் இருக்குது. தச வாயுக்கள் கொண்டவர்கள் நாம். இந்த தச வாயுக்களில் ஒம்பது வகையான வாயுக்கள் நாம் உயிரோடு இருக்கும்போது இருக்கும். பிளட்டில் ஆக்சிஜன் சீர்வகையாக வரலை. இந்த ஆக்சிஜன் ஆகப்பட்டது உங்கள் உடம்புல கொலஸ்ட்ராலாக ஃபார்ம் ஆகி ஃபேட்டாக ஃபார்ம் ஆகி அது மூலிமா சத்துக்கள் உடம்புக்கு போயிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ரெட் பிளட் செல்ஸாக கன்வெர்ட் ஆகி உடம்பு ஃபுல்லாக ஆற்றல்கள் கொடுக்கணும். இந்த ப்ராசஸை உங்கள் உடம்புல அது பண்ணலை. கழுத்து நடுக்கம் உள்ளவங்களுக்கு இந்த சி டூ சி த்ரீலேருந்து அவங்களுக்கு இந்த ஜவ்வே இருக்காது. சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால் எடுத்து வைக்கிறேன்ட்டு பிரெயின் கமாண்ட் கொடுத்துடும். அடுத்த கமாண்ட் பிரெயின் வந்து இந்த கால் எடுத்து வைக்கணும்.
யோகா மீடியா பார்த்துருக்கவங்க எல்லாருக்கும் இந்த பாஷையோட வணக்கம். ஸோ இன்றைக்கி நான் சென்னை பிரான்ச்சில் தான் இருக்கேன். லியோ ஆண்டனி சார் நம்ம கூட இருக்கார். இன்றைக்கி வந்து இந்த நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை பற்றி தான் பேச போகிறோம் சார்கிட்ட. ஏன்னா நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், நிறைய இடங்களில் வந்துட்டு நோட் பண்ணியிருக்கேன் நிறைய மனிதர்களை. ஏன்னா அவங்க பார்த்தீங்கன்னா ஒன்று, அவங்க டீ குடிக்கும்போது சரி இப்படி கையை ஆடிட்டு தான் இருக்கும். ஸோ ஏதாவது திங்ஸ் எடுத்து கொடுக்கும்போது சரி அவங்களோட கையை ஆடிட்டு தான் இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த கழுத்தை ஆடிட்டே இருக்கும் இப்படி இப்படின்ட்டு. ஸோ அதுக்கெல்லாம் என்ன காரணம் அப்படிங்கிறதுக்காக தான் சார்கிட்ட கேட்கலான்னு வந்திருக்கோம். வாங்க பார்க்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் பாய்.
சார் சொல்லுங்கள் சார், இந்த நிறைய பேருக்கு இந்த நடுக்கம் வந்து நிறைய இருக்குது, அது எதனால் சார்?
நடுக்கம் நடுக்கம் ஸ்டாமரிங்னு சொல்லலாம்.
ம் ம்
ரொம்ப ஜாஸ்தியான ட்ரெம்மர்னு சொல்லலாம். சரிங்களா?
ம் ம்
நடுக்கு வாதம்னு சொல்லலாம். இது வாதம் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. இதை நீங்கள் நிறைய மருத்துவத்துக்கு போனீங்கன்னா வாத சம்பந்தப்பட்ட சூரணம் கொடுப்பாங்க, மெடிக்கேஷன் கொடுப்பாங்க.
ம் ம் ஓகே.
இதை நீங்கள் சில அலோபதி இதில் போனீங்கன்னா நரம்பு சம்பந்தப்பட்ட நியூராலஜிக்கல் இஷ்யூஸில் என்னென்ன இருக்கோ அதுக்கு உண்டான உங்களுக்கு பில்ஸ் கொடுப்பாங்க.
ம்
இது எல்லாமே க்யூர் ஆகுமா? ஒரு நடுக்குவாதம் இருக்கிறவரும் ஒரு நடுக்கம் இருக்கிறவரும் பல வருஷமாக அவங்களுக்கு நடுங்கிட்டு இருப்பாங்க.
ம்
இனிஷியலாக பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு கை கொடுக்கும்போது நடுங்கிருக்கலாம், கிளாஸ் எடுக்கும்போது நடுங்கிருக்கலாம், சிலருக்கு கையெழுத்து போடும்போது நடுங்கிருக்கலாம், சிலருக்கு கூட்டத்தை பார்த்தோன்னு நடுங்கும்.
ம்
ம் சிலருக்கு வெறும் கூட்டத்தில் நல்லா பேசிட்டு வாங்க, ஆற வாரமாக நல்லா பேசுவாங்க, அப்போல்லாம் ஒன்றும் ஆகாது. கையெழுத்து போடும்போது அந்த செக் புக்கில் கையெழுத்து போடணும் சார் நான்ட்டு நிறைய பேர் வருவாங்க.
ம் ம்
இதுக்கெல்லாம் பல பல காரணங்கள் புரியுதுங்களா? என்னென்ன காரணங்கள் இதுக்கு? மெயினாக சில வாயுக்கள் நம்ம உடம்புல இல்லை, கம்மியாக இருக்குது ப்ரெஷர்.
ம்.
அதாவது பிபின்ற ஒரு வியாதின்ட்டாங்க, பிளட் ப்ரெஷர்.
ம்.
நம்ம உடம்புல பத்து வகையான வாயுக்கள் இருக்குது. தச வாயுக்கள் கொண்டவர்கள் நாம். இந்த தச வாயுக்களில் ஒம்பது வகையான வாயுக்கள் நாம் உயிரோடு இருக்கும்போது இருக்கும். பத்தாவது வாயுவான தனஞ்சயன் ஒரு வாயு நம் உயிர் போனதுக்கு அப்புறமா, ஆன்மா நம்ம உடம்பை விட்டு போனதுக்கு அப்புறமா அது உப்ப ஆரம்பிக்கும். நம்மளை அழுக வைக்கிறதுக்காக அந்த வாயுவை கடவுள் படைச்சிருக்கு. அது உயிர் போனதுக்கு அப்புறம் தான் அந்த வாயு. அப்போனா நாம் உயிரோடு இருக்கும்போது இந்த ஒம்பது வகையான வாயுக்களை நீங்கள் சில மருந்து போட்டு, அது இந்த ட்ரக்ஸுன்னு சொல்கிற ட்ரக்ஸுன்னு போட்டு சரிதான், மற்ற கெட்ட பழக்கங்கள் மூலியமாகவும் சரிதான். அதாவது சிலர் வந்து தொழிலே அவங்களுக்கு கெட்டது இருக்கும்.
ம்.
கெமிக்கல் இண்டஸ்ட்ரியில் வேலை பார்க்குறவங்க, சுண்ணாம்பு வேலை பார்க்குறவங்க, பெயிண்ட் அடிக்கிறவங்க, திருப்பூரில் வேலை பார்க்குறவங்க, இந்த அனல் மின் நிலையத்தில் வேலை பார்க்குறவங்க, அந்த சுற்றி அந்த சுற்றி இருக்கிற நிலத்தில் இருக்கிறவங்க, பூச்சி மருந்து தெளிக்கிற விவசாயிகளுக்கு, இப்போ விவசாயிகள் நல்லா உழைக்கிறாங்க காலைல போயிட்டு, அவங்களுக்கு ஏன் அந்த நடுக்கம் வருது?
ம். பூச்சி மருந்து அடிக்கிறது. ஆ, ஓகே.
இதையெல்லாம் அந்த ஒரு கெமிக்கல் சம்மந்தப்பட்டது.
ம்.
அதுவும் சரி, நம்ம அதை யூஸ் பண்ணாமல் இருந்தாலும் நம்ம நிலத்தை நம்ம கெமிக்கல் போடாமல் தான் விவசாயம் பண்ணுறோன்னு. ஆனால் நம்ம நிலம் எங்கே இருக்குது? சென்னை டவுன்லையா இருக்குது? விவசாய நிலம் பக்கத்தில் தானே இருக்குது. பக்கத்துக்காரன் தேய்ச்சா வந்துடும். அப்போனா இதே போல் இருக்கிறவங்களுக்கு தான் மெயின் பாதிப்பு ஆகுது. ஏன் பாதிப்பு ஆகுது? இந்த ஒம்பது வகையான வாயுக்களை இவங்க சில மருந்துகள் எடுக்கிறாங்க. இந்த மருந்துகள் எடுக்கும்போது அவங்க என்ன பிளட் ப்ரெஷரை கம்மி பண்ணுறாங்க. இப்போ நம்ம கண், ஏன் கண் உங்களை பார்க்குதுன்னா அது சில ப்ரெஷர் மூலியமாக பார்க்குது. ஏன் காது சிலது கேட்குதுன்னா ப்ரெஷர் மூலியமாக கேட்குது. ஏன் மூக்கு இன்ஹேல் பண்ணுறேன்னா ப்ரெஷர் மூலியமாக இன்ஹேல் பண்ணுறேன், எக்ஸேல் பண்ணுறது ப்ரெஷர் மூலியமாக பண்ணுறேன், பேசுகிறது ப்ரெஷரு, சவிக்கிறது ப்ரெஷரு, உள்ளே தள்ளுறது ப்ரெஷரு, ஏன் ஏன் நம்ம குடோன்னு சொல்கிறோம், இந்த ஸ்டமக்கில் இருந்து புஷ் பண்ணி ஜீரணத்துக்கு போகிறது ப்ரெஷரு, ஜீரணத்தில் அரைக்கிறது ப்ரெஷரு, பம்பிங் பண்ணி மலத்தை வெளியே அனுப்புறது ப்ரெஷரு, யூரினை வெளியே அனுப்புறது ப்ரெஷரு, காலை தூக்குறது ப்ரெஷரு, கையை அசைக்கிறது ப்ரெஷரு. அப்போனா இது எல்லாமே பலவிதமான வாயுக்கள். இது எல்லாமே பலவிதமான வாயுக்கள். ஒன்று இழுக்குது, ஒன்று தள்ளுது, ஒன்று ஊதுது, ஒன்று தூக்குது. இதே போல் பல வாயு. இந்த வாயுக்களை நீங்கள் மருந்து போட்டு அதன் செயல்பாடை என்ன பண்ணிட்டீங்க? கம்மி பண்ணிட்டீங்க. கம்மி பண்ணி பண்ண என்ன ஆகும்? உங்கள் பேச்சு ஸ்லோ ஆகும், உங்கள் மூச்சு இழுக்கிறது கம்மியாகும், உங்கள் செயல்பாடு கம்மியாகும், உங்கள் வாக்கிங் கம்மியாகும், உங்கள் ரத்தம் ஓடுற வேகம் கம்மியாகும். இது கம்மியாக கம்மியாக ரத்தம் ஒரு சில இடத்துல ஆக்சிஜனே இல்லாமல் உறைய ஆரம்பிக்குமா? அது எங்கெங்கே உறையுதோ சில ஆண்டுகளில் அந்த இடத்துல ரத்தம் உறையாமல் என்ன ஆகும்? வண்டி தேய ஆரம்பிக்காது.
ஆ சார்.
அதான் ஆகுது. அப்போனா உங்கள் உடம்பில் பிராண பற்றாக்குறை, அந்த பிராண பற்றாக்குறை ஏற்படுறதுனால பிளட்டில் ஆக்சிஜன் சீர்வகையாக வரலை. இந்த ஆக்சிஜன் ஆகப்பட்டது உங்கள் உடம்புல கொலஸ்ட்ராலாக ஃபார்ம் ஆகி ஃபேட்டாக ஃபார்ம் ஆகி அது மூலிமா சத்துக்கள் உடம்புக்கு போயிட்டு அதுக்கப்புறமா உங்களுக்கு ரெட் பிளட் செல்ஸாக கன்வெர்ட் ஆகி உடம்பு ஃபுல்லாக ஆற்றல்கள் கொடுக்கணும்.
ம்.
இந்த ப்ராசஸை உங்கள் உடம்புல அது பண்ணலை. புரியுதுங்களா? மெயினான காரணம் இதுதான்.
ஓகே சார், இப்போது ஆண்களுக்கு வருது, ஸோ ட்ரக்ஸு பண் ப பயன்படுத்துகிறாங்க, அதனால் வருது சார். லேடிஸ்க்கும் வருது சார், அதுக்கு என்ன ரீசன் சார்?
லேடிஸ்க்கும் வருது. இதே போல் வாழ்வியல் அவங்க எங்கெங்கே வாழ்கிறாங்களோ அந்த கா அந்த இடத்துல மூலமாக வருது.
ம்.
நிறைய லேடிஸ் இப்போ கெமிக்கல் பாண்டட் தானே யூஸ் பண்ணுறாங்க.
ம்.
புரியுதுங்களா? அவங்க லைஃப் ஸ்டைல் மொடாலிட்டிஸ்க்காக அவங்க யூஸ் பண்ணுற கெமிக்கல் பாண்டட் அவங்க இன்றைய பொழுதில் லேடிஸ்க்கு ஜாஸ்தி வர்றதுக்கு காரணம் அவங்க கழுத்து தான்,
ம்.
அவங்க உட்கார்ற விதம். சரிங்களா? வீட்டில் அடங்கி உடங்கி உட்காந்து கூறி குறுகி இப்படி ஆகுது. ஓகே, இது மெயினாக ஏன் வருதுன்னா நம்ம மூளை இதுக்குள்ளே இருக்குது. இந்த மூளையிலேருந்து வர நரம்புகள், இந்த மூளையிலேருந்து வர நரம்புகள் நம்ம கழுத்து வழியாடி தான் அவங்களுக்கு உடம்புக்கு போகுது, உறுப்புக்கு போகுது. இதே இதுதான் அவங்க மூஞ்சுக்கும் போகுது, எல்லா விதமான ஆர்கன்ஸுக்கும் போகுது. அவங்க உட்கார்ற விதம் இந்த இடம் பெண்ட் ஆச்சுன்னா இந்த சி சிக்ஸும் சி செவனும் அவங்களுக்கு குறுக ஆரம்பிச்சிடும். இது குறுகிறனால மூளையிலேருந்து வர கமாண்டு அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து இப்படி தான் இருக்கும் கழுத்து, ஃபார்வர்டட் ஆகி இப்படி இருப்பாங்க. கைஃபஸ் ஸ்டேஜில் இந்த ஸ்டேஜில் இருக்க மாட்டாங்க. நம்ம முதுகாகப்பட்டது இப்படி இருக்கணும். ஆ அவங்க இந்த பெண்டாகி இந்த கிளாவிக்கல் போன் இப்படி போயிட்டு இப்படி இருப்பாங்க கழுத்து. அப்போனா இந்த இடத்துல அவங்களுக்கு பிரச்சனை, மூளையிலேருந்து வர்றது இங்கேயே பெண்ட் ஆயிடுச்சு. அப்போனா இந்த இடத்துல சி சிக்ஸ்லேருந்து போகிறது கைக்கு அவங்களுக்கு அந்த நரம்பு இங்கே வந்து ஜாயிண்ட் ஆகி இங்கேருந்து இந்த கைக்கு போகிற நரம்புக்கு அது திறனை கொடுக்கும். இது அவங்களுக்கு செயல்படலை. அதே போல் கால் நடுக்கம் உள்ளவங்களுக்கும் இப்படி தான். கழுத்து நடுக்கம் உள்ளவங்களுக்கு இந்த சி டூ சி த்ரீலேருந்து அவங்களுக்கு இந்த ஜவ்வே இருக்காது.
இந்த ஜவ்வுலாம் ஒரு நாள் ரெண்டு நாளில் தேயாது, புரியுதுங்களா? இது பல நாட்களாக பல வருடங்களாக தேஞ்சிருக்கிறதுனால தான் அவங்களுக்கு ப்ராப்ளம் வந்திருக்கும்.
இப்போ நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணீங்க, இதுக்கு என்ன பண்ணலாம் சார்? உணவு முறைகள் மாற்றம் ஏதாவது இருக்கா?
பாய் ஆக்சுவலாக இது வந்து கழுத்தில் இருக்கிற ஜவ்வுகள்.
ம்
நம்ம சாப்பிட்டா அங்கே என்ன பாய் போகும்? நல்லா புரியுதுங்க.
போகும்.
நம்ம சாப்பிட்ற பொருளே சரியாக ஜீரணம் ஆக மாட்டுது. நம்ம சாப்பிட்றது எல்லாமே ஜீரணமாகி மலமாக தானே வெளியே போகுது. அப்படின்னா சாப்பிட்ட பொருளை எவ்வளோ சத்து போயிருக்குன்னு நினைக்கிறீங்க? சாப்பிட்டது எல்லாமே கீழே போயிடுச்சு. ம் ஒரு எண்பது சதவீதம் போயிருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த இருபது சதவீதம் சத்தா இருக்குமா? அந்த இருபது சதவீதத்தில் எத்தனை சதவீதம் எங்கே போகும்? சாப்பிட்டது நம்ம ஸ்டாமினாக்காக சாப்பிட்டோம். நீங்கள் நடக்கணும், ஓடணும், நாமக்கல்லேருந்து இங்கே வரணும், ஆற்றலுக்காக சாப்பிட்டீங்க. அந்த இருபது சதவீதம் அதுவே போயிடுச்சு.
ஆமாம்
அப்போனா இங்கே இருக்கிற ஜவ்வை எதை வளர வைக்கும்? உணவு வளர வைக்குமா? கஷாயம் வளர வைக்குமா? இல்லை நீங்கள் சாப்பிட்ற முடக்கத்தான் கீரை தான் வளர வைக்குமா? மூக்கிரட்டை கீரை தான் வளர வைக்குமா? அந்த சாறு அங்கே எத்தனை பர்சன்டேஜ் போகும் பாய்? ஜவ்வுக்கெல்லாம் போகணுன்னா எத்தனை ஆண்டுகள் ஆகும்? அப்போனா ஜவ்வு இந்த கீரையை நம்பி இல்லை இல்லை, நம் உடம்பின் ரத்தத்தில் ஓடும் ஆக்சிஜனை நம்பி தானே இருக்குது. பிறந்த குழந்தைக்கு என்ன கீரை கொடுத்துட்டு இருந்தீங்களா? சத்தான வெண்டைக்காய் கொடுத்தீங்களா? எதாவது கொடுத்தீங்களா? ஒன்றுமே கொடுக்கலல்ல. பின்ன எப்படி அது கழுத்து ஜவ்வு வளர்ந்துச்சு? புரிஞ்சுக்கணும். அதெல்லாம் இரண்டாம் பட்சம் மூன்றாம் பட்சம் தான். உணவு என்பதும் சத்தான பொருட்கள் என்பதும். அப்போனா நம்ம உடம்புல ஆக்சிஜன் அவருக்கு இல்லை, ஆக்சிஜன் குறைபாடு. அந்த குறைபாடுனால இந்த ஜவ்வுகள் சுருங்க ஆரம்பிச்சிச்சு. சுருங்கி ஒன்னோட ஒன்று ஒட்ட ஆரம்பிச்சிச்சு. ஒட்டுனதை இப்போ பிரிக்கணும்ல, பிரித்தா தானே பயம். அதுக்கு கொஞ்சமாவது ஆக்சிஜன் போகும். அதுக்கு என்ன தேவைப்படும்? தெரபட்டிக்கல் ட்ரீட்மெண்ட் தானே பாய் தேவைப்படும்.
ஆமாம் சார்.
பிரிக்கணும்ல. உடம்பு உங்களுக்கு சுளுக்கு பிடிச்சிச்சு, மிஞ்சி போனால் என்னென்னமோ குடிப்பீங்க, கேஸ் போட்டு பார்க்கலாமா? வயிற்றுல ஏதாவது இருந்தால் சிறுகுடல் வர கேஸ் இருந்தால் ஏப்பமாக வெளியே வந்துடும். அப்படியும் வரல. இது உங்கள் தசை பிடிப்பாக இருந்தால் என்ன பண்ணுவீங்க? இதுவும் ஜவ்வு வளராமல் இருக்குது. அதை பிரித்து அந்த இடத்துக்கு பிராணத்தை கொண்டு போகணும்ல, அந்த இடத்துக்கு ஆக்சிஜனை கொண்டு போகணும்ல. இது மெயினாக நான் சொன்ன போல் மூளையிலேருந்து வர நரம்புகள். இதனால் மூளைக்கு போகிற நரம்புகளுக்கும் அந்தந்த உறுப்புலேருந்து ரிட்டன் ரிப்ளை போகும்ல, அந்த நரம்பு சுத்தமாக போகாது. இது ரிப்ளை போனால் தானே அவருக்கு அடுத்த இது என்ன ஆக்ஷன் பண்ணணும்னு தெரியும். சிலருக்கு பார்த்தீங்கன்னா இந்த கால் எடுத்து வைக்கிறேன்ட்டு பிரெயின் கமாண்ட் கொடுத்துடும். அடுத்த கமாண்ட் பிரெயின் வந்து இந்த காலை எடுத்து வைக்கணும். இந்த காலை எடுத்து வைக்கும்போது தான் இவர் வலது காலை எடுத்து வைப்பார்.
இதனால தான் நடுக்கத்தில் உழுவாங்க, அட்டாக்சியான்னு சொல்லுவோம். அதே வியாதி தான் பார்க்கின்சனுக்கு வரும். புரியுதுங்களா? அவங்க கமாண்டு வேற போல இருக்கும், அவங்க ஆக்ஷன் வேற போல இருக்கும். இது எக்ஸ்ட்ரீம் கண்டிஷன். நான் நடுக்கு நரம்பு தளர்ச்சி பிரச்சனையை பற்றி சொல்கிறேன்.
ஓகே சார், இப்போ வந்து மற்ற மருந்துகளாகட்டும் மருத்துவங்களாகட்டும் அதில் வந்துட்டு சரியாகும், பட் அது கன்ஃபார்ம் இல்லை அப்படின்ற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்க. உங்கள் மருத்துவத்தில் வந்து அதை சரி பண்ண முடியுமா?
ம் சரியான கேள்வி பாய். நல்லா புரிஞ்சுக்கணும் பாய். நரம்பு தளர்ச்சி நம்ம மூளையிலிருந்து வர நரம்புகள் அந்த ஆர்கனுக்கு சப்ளை கொடுக்கல, இதுதான் பிரச்சனை.
ஓகே
இதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க? இதுக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கிட்ட மருந்து மாத்திரைகள் தான் வினையாக அமைஞ்சிடுச்சு. எங்கள் முறையில் இது வந்து மேலும் அக்ரெசிவ் ஆகாமல் தடுப்போம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு பெரிய மதில் சுவரை போட்டுடுவோம்.
ஓகே
இந்த பிரச்சனை இதே லிமிட்டில் இருந்தால் அவர் வாழ்ந்துடுவார். நிறைய பேர் அதான் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா போன வருஷம் நல்லா இருந்தார், இந்த வருஷம் அக்ரிவேஷனாக இருக்குது. அப்போனா அக்ரிவேஷன் ஜாஸ்தி ஆகாமல் ஃபஸ்ட்டு ஒரு பெரிய தடுப்பு சுவர் கட்டுவோம்.
ஓகே
அந்த தடுப்பு சுவர் எப்படி? சிகிச்சைகள் மூலியமாக தான். அவர் உடம்புல அவர் சாப்பிட்ட விதம்லாம் ரொம்ப மோசமாக இருக்கும். வீட்டில் அவரை ஒரு மனுஷனாகவே நினச்சிக்க மாட்டாங்க. அவர் ஒரு பிரச்சனை உள்ள மனுஷன்னு அவருக்கு உண்டான உணவு பழக்கத்தை மாற்றணும்ல, அதை மாற்றிருக்கவே மாட்டாங்க. ஏ அவர் நல்லா வர்றான், கறிச்சோறு சாப்பிட வர்றான், விரும்பி சாப்பிட, அவருக்கு போய் கறிச்சோறு கொடுக்குறது, அதில் கையே தூக்க முடியாது, அவருக்கு கறி எங்கே ஜீரணமாகும்?
ம்
புரியுதுங்களா? இந்த நாக்கு ருசியை அவங்க அடக்கணும். நாக்கை அடக்குனா நன்மைகள் நடக்கும் நோய் உற்றவர்களுக்கு. புரியுதுங்களா? அதனால் அவங்களுக்கு ஃபஸ்ட்டு சில வகையான கவுன்சிலிங் கொடுத்து டயட் கன்செஷன் மாற்றி உடம்புல இருந்து கெட்டதெல்லாம் வெளியே எடுப்போம். அவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக உருண்டை உருண்டையாக சூரணம் சூரணமாக அவங்க எடுத்துக்கிட்ட சூரணம் கஷாயம் எல்லாமே அவங்க பெருங்குடலை தேங்கி சூட்டை கிளப்பி அதில் பித்தத்தை கிளப்பி அந்த பித்தம் தலைக்கு ஏறி அந்த தலையில் ரத்தமே ஓடாமல் இருக்கும். இதெல்லாம் அவங்களுக்கு உணர வச்சு எப்படி சிகிச்சைகள் மூலியமாகவே உணருவாங்க. அப்போனா அந்த பித்த தலைக்குள்ள இருக்கிற பித்தத்தை நம்ம வெளியே கொண்டு வந்து எடுப்போம். எப்படி எடுப்போம்? கஷாயம் சாப்பிட்டா வருமா? அதெல்லாம் வராது, அதெல்லாம் சும்மா, அதெல்லாம் ஏதோ ஒரு மருத்துவத்தில் ஏதாவது பண்ணுறாங்க. இது சிகிச்சை. அவங்க உடம்புல இருந்து கெட்டதை வெளியே போகணும். அதுக்கு ரொம்ப அட்வான்ஸ் சிகிச்சையெல்லாம் எங்ககிட்ட இருக்குது. அந்த சிகிச்சையை பண்ணிவிட்டு அதுக்கான ஸ்டிமுலேஷன்ஸ் இருக்குது. பல விதமான ஸ்டிமுலேஷன்ஸ் பண்ணுவோம். நம்ம பாரம்பரிய முறைப்படியும் எல்லா விதமான பாரம்பரிய முறைப்படியும் ஒருத்தருக்கு என்ன ஸ்டிமுலேஷன் எங்கே என்ன நேரத்தில் பண்ணணுமோ அதுதான் பண்ணுவோம். ஒரே நாள் எல்லாமே பண்ண மாட்டோம். பண்ணி அவரை அவர் அவருக்கு மலம் சரியாக போகணும், அவருக்கு அவரோட மூத்திரம் சரியாக போகும் ஃபஸ்ட்டு வைப்போம். இந்த ரெண்டுத்தையும் அவர் உடம்புல இருந்து ஒரு மாதத்துக்குள்ளே சரியாக போயிடுச்சுனாலே அவருக்கு ரத்தம் ஊற ஆரம்பிச்சிடும். அந்த ஊறின ரத்தத்தை இன்னும் ஊற வைக்க தான் நமக்கு காய்கறிகள் தேவை, கஷாயங்கள் தேவை, சரிங்களா? கீரை வகைகள் தேவை. ஆ இது கூட செகண்டரி தான். அந்த ஊற ரத்தம் அவர் லிமிட்டாக தான் சாப்பிடணும். அவருக்கு அப்புறமா உடம்ப உடம்ப ஃப்ரீ பண்ணுவோம். அவர் சர்வைக்கலில் இருக்கிற அந்த வெர்டிபிராஸை ஃப்ரீ பண்ணி, அவர் லம்பாரில் இருக்க வெர்டிபிராஸெல்லாம் ஃப்ரீ பண்ணி அவரை எக்ஸசைஸ் கொடுப்போம். பிளெக்ஸார் ஸ்ட்ரெச்சஸ்ன்னு சொல்லுவோம். எல்லா விதமான ஸ்ட்ரெச்சஸும். நடுக்கு வாரத்துக்கு இந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க, அந்த எக்ஸசைஸ் பண்ணுங்க, அப்படி காலை தூக்கம். அவர் எவ்வளோ எப்படிங்க தூக்க முடியும்? அவர் குச்சியே பிடுக்க முடியல அவரால். அப்போனா அந்த ரத்தத்தை ஊற வச்சுட்டா அந்த ரத்தமாகப்பட்டது அவங்க உடம்புல, அவங்க கழுத்தில் இருந்து அவங்க கைக்கு ஓடும்போது இந்த கையில் இருக்க ஜவ்வுகள்லாம் ஒரு மூணுலேருந்து ஆறு மாதத்துக்குள்ளே ஒரு சின்ன லேயர் ஃபார்ம் பண்ணும். புரியுதுங்களா? ஆனால் இந்த லேயர்லாம் ஃபார்ம் பண்ண வருஷக்கணக்காகும். அதை அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ண பண்ண அந்த ஜவ்வுகள் ஃபார்மேஷன் வந்துச்சா அந்த கைக்கு தடபற்ற ஓடுற ரத்தங்கள்லாம் ஓட ஆரம்பிச்சு அதுக்கப்புறமா அவங்களுக்கு கையில் இருக்கிற முக்கியமான பாயிண்ட்ஸில் இந்த சொல்கிற எல்லாருமே பாயிண்ட்ஸ்லாம் சொல்லுவாங்க, அந்த பாயிண்ட்ஸை அப்புறமா தான் ஆக்டிவேட் பண்ணும். அப்போ பண்ணால் தான் அந்த ரத்தம், அதாவது நதி ஓடி வரும்போது கரையை தட்டி விடுற போல் பண்ணணும். தண்ணியே ஓடாத அப்போ நீ பாயிண்ட் அமைக்க என்ன பிரச்சனை? புரிஞ்சுக்கணும், சரிங்களா? இந்த சிகிச்சைகள் அவங்களுக்கு பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா எக்ஸசைஸ்லேருந்து அவங்க ரொட்டீன்லேருந்து லைஃப் ஸ்டைல்லாம் மாற்று பார்த்து நிறைய முன்னேற்றங்கள் வரும். நாற்பது வயசு மக்களோட எண்பது வயசு மக்கள் ரொம்ப ஆரோக்கியமாகவே இருக்காங்க. அவங்களால நாக்கை கட்டுப்படுத்த முடியலை. இந்த இந்த நாக்கை கட்டுப்படுத்த விருப்பம் உள்ளவங்க வந்தால் அவங்களே அவங்க வாழ்க்கையை யாரோட உதவி இல்லாமல் எந்த வயசுலேயும் வாழலாம்.
ம்
அதுக்கான சிகிச்சைகள் இயற்கை மருத்துவத்தில் மருந்து மாத்திரை இல்லாமல் இருக்குது.
சார் சொன்ன விஷயங்களெல்லாம் கேட்டிருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த நடுக்கம் இருக்கிறவங்க வந்துட்டு எதனால் அந்த மாதிரி ப்ராப்ளம் வருது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படின்ற விஷயத்த சார் சொல்லியிருக்காங்க. ஸோ அதை வந்து மருந்து மாத்திரை இல்லாமல் அதை வந்து நார்மல், அதாவது சரி பண்ண முடியும் அப்படின்ற மாதிரி சார் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பார்த்தா இந்த பதிவு பார்த்தா அவங்க எல்லாருக்குமே புரியும்னு நினைக்கிறேன். இது சம்மந்தமாக உங்களுக்கு வேறு ஏதாவது சார்கிட்ட விஷயங்கள் பேசணும்னா கீழே டிஸ்பிளே நம்பர் ஓடிட்டு இருக்கு, அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் பேசிக்கலாம். ரொம்ப நன்றி சார், நிறைய விஷயங்களை எங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி.
நன்றிம்மா.
இதே மாதிரி அடுத்த இன்னொரு பதிவில் வந்து உங்களை பார்க்குற அது வரைக்கும் பாஷா, நன்றி.